வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாமல்லபுரம் சீசல் அருங்காட்சியகத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து நமது பெருங்கடலின் அழகு மற்றும் பன்முகத்தன்மையையும் கொண்டாடக்கூடிய மாதிரி ஒரு தனித்துவமான ஒரு கல்வி நிறுவனமாக தான் காணப்படுகிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா, இந்த வரலாற்று நகரத்தின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தின் மூலம்தான் தன்னிகரற்ற ஒரு அனுபவ பயணத்தையும் வழங்குகிறதுன்னு கூட சொல்லலாம். மாமல்லபுரம் சீசல் அருங்காட்சியகம் உலகெங்கிலும் வந்து உள்ள கடல் ஓடுகள் மற்றும் குண்டுகளின் களஞ்சியமாகவும் காணப்படுகிறது. இது வந்து கலைநயமிக்க வந்து மற்றும் அறிவூட்டக்கூடிய விதத்தில் வந்து செறிவாக வந்து வழங்குகிறது. நம்மளுடைய வரலாறு முழுவதும் வந்து குண்டுகளின் எண்ணற்ற பயன்பாடுகள் மற்றும் பல்வேறு நகரங்களில் இருக்கக்கூடிய அவை வந்து பெற்றிருக்கக்கூடிய கலாச்சார முக்கியத்துவத்தையும் பற்றியும் வந்து பார்வையாளர்களின் ஆர்வமுள்ள மனதை வந்து தட்டி எழுப்புவதை ஒரு நோக்கமாகத்தான் கொண்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. அருங்காட்சியகத்திற்கு வந்து சென்று அரிய மற்றும் தனித்துவமான குண்டுகளின் எல்லையில்லா சேகரிப்பையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா, எவ்வளவு வடிவங்கள், அளவுகள் மற்றும் வந்து வண்ணங்களின் உண்மையான கலவையும் ஒவ்வொன்றும் வந்து கடந்ததை விடவும் மிகவும் ஒரு அற்புதமாக திகழ்கிறதுன்னு தான் சொல்லணும். சங்கு ஓடுகளில் வந்து சூழல் நேர்த்தியில் இருந்த கவ்ரி, அதாவது ஷெல்களின் நுட்பமான நுணுக்கம் வரை வந்து அருங்காட்சியகத்தில் வந்து சேகரிப்பு திசைக்கு திசை வந்து ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய காட்சி வந்து விருந்தளிக்கிறதுன்னு சொல்லலாம். குண்டுகள் தவிர மாமல்லபுரம் சீசல் அருங்காட்சியகம் மாமல்லபுரத்தில் வந்து கடல் வர்த்தகத்தின் வரலாறு மற்றும் பார்த்திங்கன்னா முக்கியத்துவத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து கடல் வணிகத்திற்கான ஒரு மையமாகவும் காணப்பட்டது. பண்டைய இந்தியாவை வந்து உலகின் பிற பகுதிகளுடன் வந்து இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருந்ததாம். இந்த வணிகத்தில் வந்து கடற்பாசிகள் ஆற்றிய பங்கையும் வந்து வெவ்வேறு நாகரிகங்களில் வந்து அவை வகித்த கலாச்சார முக்கியத்துவத்தையும் வந்து நீங்கள் இங்கே வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா, மாமல்லபுரம் சீசல் அருங்காட்சியகத்தில் உள்ள காட்சிகள் தகவல் தருவது மட்டுமின்றி குண்டுகளின் அழகையும் முக்கியத்துவத்தையும் முன்வைக்கக்கூடிய மாதிரி ஒரு தலை சிறந்த படைப்பாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் சீசல் அருங்காட்சியகத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.